Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் சொல்கிறது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நல்லா கவனிங்க. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான். அப்ப யாரு கர்த்தராகிய நான்? இயேசுவாகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே. நம்முடைய கையை பிடித்து என்ன சொல்லுகிறாரா? பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இயேசு நமக்கு துணை நிற்கிறாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையின்படி நீங்க நடக்கும் பொழுது உங்களுக்கு இயேசு துணை நிற்கிறார் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா. அப்ப துணை நிற்கிற தேவனாய் இருக்கிறார், துணை நின்று நடத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த அதே வசனத்துல பதினாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க, யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. அல்லேலூயா. எப்படி ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறாருங்க. இயேசு உயிரோடு இருக்கிறார், இன்று உயிரோடு இருக்கிறார், மீண்டுமாக வரப்போகிறார், வந்து நம்மை அழைத்து செல்ல இருக்கிறார். இப்ப நமக்காக ஒரு ஸ்தலத்தை அவர் ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அவர் வரப்போகிறார். வரப்போகிறாருன்னா மணவாளனா இயேசு கிறிஸ்து வரும் பொழுது மணவாட்டிக்குரிய தகுதி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ மறுரூபமாக்கப்படுவோம். அல்லேலூயா. அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு வாலிப சகோதரனுக்கும் ஒரு வாலிப சகோதரிக்கு திருமணம்னா முதல்ல என்ன செய்யறாங்க? நிச்சயிக்கப்படுகிறார். அது நிச்சயிக்கப்படுகிறது. அப்ப ஞானஸ்தானம் என்பது என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கும் மணவாளனாய் இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டிக்குரிய தகுதி இருக்க வேண்டும். அதுதான் மூழ்கி ஞானஸ்தானம். அல்லேலூயா. எப்படி திருமணத்திற்கு முன்பாக நிச்சயிக்கப்படுகிறதோ அதே போலதான் மூழ்கி ஞானஸ்தானம் நாம் எடுக்க வேண்டும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. அப்ப அதுதான் நமக்கு பரலோகத்துல நமக்கு இடம் உண்டு. ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப யாக்கோப் என்னும் பூச்சியே இஸ்ரவேல். இஸ்ரவேல் யாரு? கர்த்தருடைய பிள்ளைகள். சிறு கூட்டமே பயப்படாதே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அப்ப நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அப்ப அந்த உயிரோடு இருக்கிற இயேசுவை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். பயத்தோடு இருக்கிறீங்களா? இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க. இயேசுவை நோக்கி பாருங்க, பயத்தை கர்த்தர் மாற்றுவார். எதிர்காலத்தை குறித்து பயமா இருக்கிறீங்களா? இயேசுவை நோக்கி பாருங்க, எல்லாவற்றையும் மாற்றுவார். எதை குறித்து நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களா?
கடன் என்ற பயத்தில் இருக்கிறீங்களா? இயேசுவை நோக்கி பாருங்க, கடனை கர்த்தர் மாற்றுவார். அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, உங்க பரிசுத்த கரத்துல ஒரு விசை தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்திற்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.